தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். இது Abi கேம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்னோட சேனலுக்கு ரொம்ப முக்கியம். பயணத்தின் தொடர்ச்சியாக இன்னைக்கு ப்ரோகோலி வித் கார்ன் சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். நான் ஒரு கார்ன் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன சைஸ் ப்ரோகோலி. இது வந்து நான் வந்து வீட்டிலே எடுத்த பட்டர், அதனால் உதிரியாக இருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு ஸ்பூன் பட்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதில் நான் கரெக்டாக பன்னெண்டு மிளகு எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். எனக்கு ஒரு கப்பு கார்ன் போதும், அதனால் இது வந்து எனக்கு பேலன்ஸ். நான் இதை வந்து பசங்களுக்கு பாயில் பண்ணி கொடுத்துருவேன். இப்போது இந்த ப்ரொக்கோலி வந்து பெரியவங்க இப்போ எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி சைஸாக போட்டுக்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் குட்டிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எடுத்து தனியாக வச்சுருவாங்க. அதனால இவங்க எல்லாரையும் நான் வந்து ஆனியன் கட் பண்ணுற அந்த கட்டரில் போட்டு தூள் தூளாக ஆக்க போகிறேன். இப்போது ஆக்சுவலாக இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி சாரி மஞ்சள் தூள் அப்புறம் சால்ட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே நல்லா ஊற விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துளி மஞ்சத்தூள், நல்லா ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அதில் இருக்க தூசி பூச்சி எல்லாம் வெளியில் வந்துடும். இப்போது இவங்களை நல்லா பிரைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இவங்களை ஆனியன் கட்டருக்குள்ளே போட்டு தூள் தூளாக நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நான் ப்ரொக்கோலியை வந்து இந்த அளவுக்கு நைஸாக வந்து கட் பண்ணிட்டேன். இப்போது இந்த கார்னும் ப்ரொக்கோலியும் ஈக்குவல், ஒரே மாதிரி கப்பில் ரெண்டும் ஒரு கப்பு. மெயினாக வந்து ரெண்டு பேரை மறந்துட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, இவங்க ரெண்டு பேரையும் இப்போ கட் பண்ணிடலாம். இப்போது ஆனியனையும் பூண்டையும் நல்லா பொடிசாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ஆனியன் போட்டுடலாம். நல்லா கிளறிட்டு அடுத்து பூண்டு பூண்டு போட்டாச்சு, நல்லா கிளறியாச்சு. அடுத்து ப்ரொக்கோலி.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். பட்டர்லேயே கொஞ்சம் நல்லா வேகட்டும். நமக்கு நல்லா அந்த லைட்டாக வெந்த பதம் தெரிஞ்சிருச்சா? இப்போ நம்ம கார்ன் ஆட் பண்ணிடலாம். இப்போது ஒரு கப் கார்ன், கார்னை லைட்டாக மிக்ஸ் பண்ணாவே போதுங்க, அது ரொம்ப ஈஸியாக வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல் தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றிட்டு இப்போது மஞ்சத்தூள், எடுத்து வச்ச அளவு ஜீரகம், அந்த பன்னெண்டு மிளகு. இதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு, முதல்ல இந்த காய்க்கு உரிய உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது மூடி போட்டு நல்லா ஃபுல்லே வச்சு கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டாச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஃபுல்லே கொதிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி இது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்துடலாம். கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இது ஒரு நூறு எம்எல் தண்ணி வந்து வத்திருக்கும். ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றினோமா, இதில் ஒரு நூறு எம்எல் தண்ணி வந்து வத்திருக்கும் காய் வந்து வேகிறதுக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஹோட்டல் ஸ்டைலில் கொடுப்பாங்க இல்லையா சூப்பு, அந்த ஒரு ஃபார்மேஷன் வர்றதுக்கு என்ன பண்ணோம்னா நம்ம எடுத்து வச்சோம்ல கார்ன்ஃப்ளவர், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கலந்தாச்சு. இதோட இப்போ ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணி கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுனாவே போதும். கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து இப்போ லைட்டான ஒரு திக்னஸோடு இருக்குது. இப்போ இந்த சூப்பை வந்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா ரெண்டு ஸ்பூன் வெஜிடபிள் போட்டுட்டு அப்படியே சூப்பு. இப்போது நமக்கு இது உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிட வேண்டியது தான். பெரியவங்களுக்கு சால்ட் வித் பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வெஜிடபிளோட ஒரு கப் சூப் குடிச்சிங்க அப்படின்னா வயிறு நல்லா ஃபில்லாக இருக்குங்க. உடல் எடை குறைப்பு உடல் எடை குறைப்பில் இருக்கவங்க இந்த ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம சால்ட் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், நம்ம பெப்பர் தூள் போடலை. ஏற்கனவே நம்ம பெப்பர் போட்டு இதில் வேக வச்சுருக்கோம். ஸோ அவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். பொதுவாக குழந்தைங்க இந்த மாதிரி ப்ரொக்கோலியை தூளாக போட்டிங்கன்னா எடுத்து சாப்பிட்ருவாங்க. இந்த கார்ன் ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஜாலியாக சூப் குடித்த ஒரு ஃபீல் வந்துடும் கார்ன் பார்த்தாவே. அதனால தான் ப்ரொக்கோலியோட கார்ன் ஆட் பண்ணியிருக்கு. பட் ஆனால் இன்டீரியர்ஸ் ஒர்க் நடக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். சாரி. இது Abi in Game. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்னோட சேனலுக்கு ரொம்ப முக்கியம். மறுபடியும் ஒரு அழகான சமையல் வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.